வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் விவரம்: பெயர் ஜெயசுஸ்மிதா. ஐடி RM 000267629. மதம் இந்து. வயது 27. படிப்பு MD, MS medical. ராசி மகரம். நட்சத்திரம் உத்திராடம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம்: பெயர் ஸ்ரீமதி. ஐடி RM 000266994. மதம் இந்து. வயது 25. படிப்பு இப் டெக். ராசி மீனம். நட்சத்திரம் பூரட்டாதி. லக்கணம் மகரம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 40,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம்: பெயர் கார்த்திகா. ஐடி RM 000266778. மதம் இந்து. வயது 29. படிப்பு பிஎஸ்சி. ராசி துலாம். நட்சத்திரம் விசாகம். லக்கணம் விருச்சிகம். அப்பா உள்ளார்கள், அம்மா இல்லை. உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு விருதுநகர் மாவட்டத்திற்கு அருகில் உள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 15,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம்: பெயர் வான்மதி. ஐடி RM 000265639. மதம் இந்து. வயது 28. படிப்பு பிஎஸ்சி. ராசி மகரம். நட்சத்திரம் அவிட்டம். லக்கணம் தனுசு. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு அரசு வேலை அல்லது நல்ல தனியார் வேலையில் உள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி கவர்மெண்ட். மாத வருமானம் 50,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு 8012801212. WhatsApp number 9488450460.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609 B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.